ஆரம்பிக்கலாங்களா?
ஹாய் ஹலோ வணக்கம், welcome to J M K vlog.
ஹாய் ஹலோ வணக்கம்.
இன்னைக்கு ஜேஎம்கே vlogல என்ன பார்க்க போறீங்கன்னா, இப்போ நேரம் வந்து அஞ்சு மணி ஆச்சு. நாங்கள் எங்கே போக போகிறோம்டா,
போயிட்டு காட்டுறோம் பாருங்க, நாங்க எங்க போக போறோம்னு.
போகிற இடங்களே எங்கள் அரை மணியா பாருங்க, எங்கே போக போகிறோம்னு வாங்க போய் உள்ள வீடியோக்குள்ளே பார்க்கலாம். ஏனண்டா இப்போ அதுதான் ட்ரெண்டிங்காக போகுது, நாங்களும் அதை தான் பார்க்க போகிறோம். வாங்க போவோம்.
இப்ப பாத்தீங்கன்னா மதுவக்கா எங்க வலிக்கிட்டீங்க சித்தி?
இப்போ ரோடு வந்து சதி என்ன இது என்ன நிலம்னு சொல்றது, சதுப்பு என்ன அம்மா
ஆண்டவரே அல்லாவே,
இடையால விட்டு போயிட்டேன். நாம தான் இங்கிட்டு இல்ல அக்கா வர
உம் கண்ணை குத்து இந்த ஆண்டவரே. கீத்தம்மா இது என்ன கீத்தம்மா, உண்டத்தை தாண்ட இந்த குளிர் குளிருதுண்டா உங்கால இந்த ஆண்டவரே. இது என்ன மண்டை தொப்பி போட்டா அதுக்கு மேல ஹெல்மெட் போட்டு கொண்டு போறோம்டா. குளிர், இந்த குளிருக்குள்ள போனா
நல்லா இருக்கும்.
பாத்தீங்கன்னா இதுதான் இரணைமடு சந்தை. பின்னேற டைம்ல மீன் எல்லாம் போட்டுருவாங்க. ரயில்வே க்ரோஸ கடக்கணும். ஆமா, பின்ன எங்க வீட்டுல இருந்து பக்கம்தான் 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 ரொம்ப பக்கம்தான் பக்கம்தான். எனக்கு தான் குளிருது.
அப்படியே வந்தா சிக்னலா போறோம்.
சிக்னலை போட்டுட்டு திருப்பணும்.
இது இரணைமடு சந்தி.
இரணைமடு சந்தி இப்படியே இந்த ஜங்ஷனால திரும்பி இப்ப நான் எல்லாருமே இரணைமடு குளம் பார்த்துட்டு தான் திரும்பி போறினோம் போல. இப்படியே போனாங்க இல்லையா? உங்களுக்கு அங்க சுத்த போறேன்னா சரியடா வலிக்கட்டுருவீங்க.
பாத்தீங்கன்னா இதுதான் எங்கட கனகாம்பிய குளம். இதுவும் செம்மையா இருக்கும். போன வருஷம் இங்கே வந்து போட்டோ ஷூட் எல்லாம் செஞ்சேன் நான். இந்த வருஷம் வேற இல்லை. இந்த வருஷம் அவ்வளவா தண்ணியும் இல்லை. போன வருஷம் இதை விட தண்ணி, ஆனா இந்த வருஷம் அவ்வளவா தண்ணி இல்லை. பட் செம்மையா இருக்கு.
இந்த ரோட்ல அவ்வளவா ஆட்கள் தெரிய மாட்டேன்னா உனக்கு அவ்வளவு பேர் தெரியுது. அங்க அவ்வளவு மீன்
உம் அவங்க மீனெல்லாம் குடிக்கணும் தெரியுதா? சல சல நெக்கில. ஐயோ இந்த ஆண்டவரே, இந்த குளிர் குளிருதே. இதுக்கெல்லாம் ஒவ்வொரு பேர் இருக்கு, ஆனா எங்களுக்கு அந்த பேர்லாம் தெரியாது. சாரி. இதெல்லாம் அந்த காலம் தான்.
எவ்வளவு நீட்டா இருக்குன்னு பட்டு. இப்பதான் எல்லாரும் பாத்துட்டு பாத்துட்டு போறீங்க. ம், எவ்வளவு வாக்கள் அனுப்பிடுவாங்க.
இந்த கடவுள் எவ்வளவு ஆக்கலன்னு பாத்தீங்களா?
தூக்குறியா?
நாளியாவது தூக்கணி ஹெல்மெட் தூக்குறியா? நாளியாவது தூக்குறேன். இல்ல இல்ல, நாளியாவது தூக்குறேன்.
பட்டு பட்டு அம்மாட்ட பா, அம்மாட்ட பா, பட்டு அம்மாட்ட பா.
நோ நோ நோ.
அம்மாட்ட வா, அம்மாட்ட வா நம்பி. இஞ்சி இங்கால அவ்வளவு தண்ணி வந்துட்டுனா பட்டு.
பட்டு நான் அழுவனு.
ம் பட்டு நாங்க எங்க பட்டு படிக்கட்டுல இருந்து போட்டோ எடுத்தோம் நாங்க அங்க என்ன? ம்
கட்டத்தை பாத்தியா மணி?
ஆ
எங்க ஹெல்மெட்டை தூக்கத்தான் தம்பி கத்திடுறான்.
சரி சரி, நீங்க எல்லாம் வீடியோ அப்படிங்க, நாங்க பிள்ளைய தூக்குறோம். விஷயம் முடிஞ்சு அங்கால போயிடுப்போம்.
எனக்கு பயமா இருக்கு.
என் அம்மா தண்ணிய பார்க்கவே தலை சுத்துது. வா அங்கால போயிருந்து பாப்போம்.
அங்கால அளவோட
லண்டனுக்கு போறேன் பாய் சொல்லிட்டு வா.
How is it?
ஆத்தே குளிர் வர உயிர் போகுது. இப்படிதான் உங்கள மாதிரி பட்டி காட்டுக்காரரும் இங்க கூப்பிடுற இல்ல. நான் அங்கால வரேன். ஏன்னா முக்கியமான ஒரு ஆளை வீடியோல காட்டக்கூடாது.
இதுதான் வந்து எங்கட இரண்டாம் மட்டும் குளம் பாத்தீங்கன்னா ஏழு வாழ்க்கை திறந்து விட்டுருக்கு.
ஒன்று ரெண்டு மூன்று நாலு அஞ்சு ஆறு ஏழு இல்ல ரெண்டு நாலு ஆறு எட்டு கதவு பட்டு.
ஏழுதான்
ஓ இங்க இந்த இந்த இடத்துல தண்ணிய பாருங்க எப்படி வருதுண்டு.
இதுக்கெல்லாம் விழுந்தா எப்படி போவீங்க?
கீர்த்தி சும்மா இரு கீர்த்தி.
அரைக்கு நில்லுங்கடி, எனக்கே பயமா இருக்கு. அத குளிர் இல்ல.
லியா லியா எங்க வந்த நாங்க?
அச்சாவா அச்சாவா ஐயோ
லியா
இல்ல அச்சாவா அச்சாவா அச்சா அச்சா ஓ அச்சா அண்ணா அச்சாவா.
அந்த அதுல இருந்தா போட்டோ எடுத்தாங்க. நான் அந்த அங்காலையில ஆக்கல. ம் சுத்தி ஆக்கலாம். ஆ ஓ எங்க?
அங்காலேயும் திறந்துருக்கு அங்காலே எனக்கு பயமா இருக்கு.
ஓ போ. போன வருஷம் இந்த இதை தாண்டி தண்ணி வந்தது போல என்ன பட்டு. முன்னுக்கு போங்கடி நான் போறேன் இந்த வீடியோ இதான வேணான்றது. நான் வீடியோ பிடிக்கிறேன், நீங்க முன்னுக்கு வாங்க.
எனக்கு பயமா இருக்கு.
வெள்ளை காடி குட்டி மாதிரி சுத்தி வச்சிருக்கு.
அப்படியே
உம் ஆ போனா தட்டி கட்டி விட்டாலும் கோவிந்தா. ஆ
இந்த
பாத்தீங்கன்னா எட்டு பத்து பன்னெண்டு பதினாலு கதவு திறந்துருக்கு. முதல் டைம் எல்லாம் அந்த அந்த அதுல இருந்து எல்லாம் பார்க்க விடுவினா. ஆனா இப்ப அப்படி விடுற இல்ல. அந்த ஆறு பேர் செத்ததுன்னு சொல்லிட்டு தான் விடுற இல்லைன்னா பட்டு. உம்
பயமே
இல்லையா இங்கே காத்து வந்து தூக்கிட்டு போயிருமே.
நம்ம ரெண்டு போட்டோ எடுத்து விட சொல்லுவோமா?
நீ வச்சுக்கோ. ஹலோ அம்மா தலைமுடி. ஹலோ ஹலோ ஹலோ
இல்லையா இல்ல ஹாய் சொல்லுங்க. ஹாய். அவ்வா எங்களை போல கேட்காமலே அவ்வா தரும். அதான் எங்களோட ஸ்பெஷாலிட்டி, கேட்காமலே அவ்வா தருவோம்.
அம்மா மணி மணி மணிக்கிட்டாங்க பாரு.
ஆரோக்கிய நிலைமையில நம்மள கோபம் இருக்கிறதுல வந்து தள்ளி விட்டாலும்
ஆண்டவரே என்ன தள்ளி விட்டுறாதீங்க, எனக்கு நீச்சலும் தெரியாது.
அங்கால போனா அங்கால போனா மாங்காய் சோளம் நல்லா மிக்குது. வந்தீங்கன்னா வாங்கி தருவேன்.
ஆறு
நான் வாங்கி தரேன். அது உங்களுக்கு என்ன மாதிரி மாங்காய் சோளம் வாங்கி தரவா?
வேண்டாம்.
என்ன
மாங்காய்
சாமா சொல்லி அனுப்பினது நாம இருக்கா? போங்க பிரச்சனை இல்ல, வரத்த மட்டும் சொன்னீங்களோ.
போங்க பரவாயில்ல. வந்து பாய்ச்சலுக்கு படுத்தீங்கன்னா அவ்வளவுதான். போன முறை இதுக்கு மேலால பாஞ்சது நமது போன முறை இதுக்கு மேலால
ஓ போன முறை இதுக்கு மேலால தண்ணி, இதுக்கு மது வர இல்ல, இதுக்கு மேலால தண்ணி வந்தது. அந்த டைம் நான், குயின்டன், கீர்த்தி, டேனி, அண்ணா, ஓ இவ்வளவு பேர் தான் வந்த நாங்க.
அவ்வளவு பேர் தான்.
இல்லையா
நான் நினைக்கிறேன் தெரிஞ்சு இதுக்குள்ள எவ்வளவு தொப்பி போட்டு நிக்கிறது நாங்க முடியும்.
என்ன நாங்களாம் வத்தக்காரர்.
அங்க அங்கெல்லாம் மதக்குள்ள எல்லாம் போய் நின்று போகக்கூடாது.
பாத்தீங்கன்னா இந்த அண்ணா மீன் பிடிக்கிறார். இதுக்குள்ள இதுக்குள்ள எங்க இருந்து பாட்டு மீன் வர போகுது? இது எங்க குளத்து தண்ணி? இது எந்த பக்கத்துல இருந்து எங்க?
எல்லா குளத்து தண்ணியும் வந்து இதுல சேர்ந்து ரெண்டாம் மட்டும் தாண்டி உலகத்துல ரெண்டாவது மது மது உலகத்துல ரெண்டு பெரிய உலகத்துல ரெண்டாவது இது இல்ல, முதலாவது இந்த பொலனறுவையில இருக்கிறதா
மதுக்கே இந்த குளம் இத்தனை வருஷத்துக்கு தான் தெரியும்.
உலகத்துல இல்ல, ஸ்ரீலங்கால. ஸ்ரீலங்கால ஓ பராக்கிரம அந்த பராக்கிரமம். எனக்கு பயமா இருக்கு. பொறுமையில பாலை முடிஞ்சு முடிஞ்சிச்சோ. ஐயோ அம்மா டப்புன்னு தண்ணி கூடி பாலை இழுக்க இழுக்கணுமா?
கீர்த்தி இந்த வாய கழுவு.
எனக்கு எனக்கு மதுவை நினைச்சத மாத்தி என்ன ஓட்டதா
நான் ஏன் பிள்ளையா இருந்துக்கிட்டு நான் பறந்துருவேன்.
கூடாது. குளிரும் குளிரும். தொப்பி கழுத்து நான் தூக்கி போட்டுருவோம் தொப்பிய. சோழன் வாங்குவோமா? சுட சுட சோழன்.
பட் உப்பா தான் மட்டும் சாப்பிட்டு வந்தோம் நாங்க வீட்டே இருந்துட்டு. இங்கே வந்து சாப்பிட எனக்கு வயிறுல இடம் இல்லை, உங்களுக்கு ஒரு மட்டும் வாங்குங்க.
ஏன் மக்களுங்க சோழன் வாங்குவோம், மாங்காய் வாங்குவோமா? மாங்காய் தண்ணி இங்க தண்ணி தண்ணி
ஆமா தண்ணி பா முன்னுக்கு பாக்கிட்டு இது முன்னுக்கு போ. ஆ
மீன்கள் எல்லாம் விற்கிறாங்க.
ஓ அங்கால மீனுகள் சோளான் மாங்காய் அங்கெல்லாம் விற்கிறது.
பாத்துட்டு வருவோம்.
முதல்ல அங்க முன்னுக்கு போடுறது இந்த கடையில எல்லாம் முதல்ல முன்னுக்கு போட்டிருக்கிறது. இப்ப இங்கால அங்கால மாங்காய் இருக்கு.
பாருங்க, எங்களோட ஊர்ல குளம் பார்க்க வர எவ்வளவு சலுகை இருக்கு. ஐஸ்கிரீம் வேணுமா ஐஸ்கிரீம் இருக்கு, மாங்காய் வேணுமா மாங்காய் இருக்கு, கச்சா வேணுமா கச்சா இருக்கு, மீன் வேணுமா ஃப்ரெஷ் மீன் இருக்கு. வாங்க மீனை பார்ப்போம்.
இங்க குளத்து மீன் பட்டு நாங்க ஏனோ தெரியாத எல்லாமே சாப்பிட்டு வைக்கணும்.
இங்க இங்க குளத்து மீனா? குளத்து கடற்கரை குளத்துக்கரை குளத்துல இருந்து கடல் கடல் மீன் தூக்கி கொண்டு வந்து விற்கிறாங்க குளத்து கட்டு.
அதான் சொல்றேன் இங்க குளத்து மீன்.
அங்க ஒண்ணும் இல்லை, அங்க அப்படியே ரோடு தான் போல. அங்க ரோடு
வாங்க போ, வாங்க வாங்குவோமா.
எல்லாம் இருக்கு.
உங்களுக்கு வேணாமா நடவுங்க, எங்களுக்கு வேணுமா நாங்க வாங்குறோம்.
சாப்பிட்டுட்டு அப்புறம் யூடியூப்ல சாமாட்ட மாட்டா.
பரவாயில்ல
ஏமா டிப்பி டிப்பி வாங்கி தரவா சித்தா? என்னது டிப்பி டிப்பி
வாங்க வாங்க. ஆனா இங்க கழுவி இருக்கணுமா பட்டு? இந்த ரெண்டுல பட்டு
எவ்வளவு? முந்நூறு ரூபாயா? இரண்டு தாங்க. உண்மையாவா?
வேலைக்கா
பைத்தியம் அந்த பிள்ளை சத்தியம் இன்னும் சத்தி நிக்கலையா?
எனக்காக மாங்காய் வாங்கிட்டு
அவருக்கு தண்ணிய பார்த்தோன்னா இறக்காட்டான். அந்த தண்ணி ஆசை. இந்த பேக்கு காசு இருக்கிறது எதுக்கு கிடக்குன்னு தெரியல. பிளாஸ்டிக்ல பைத்தியம் அப்படியே பட்டு யார் வாங்கிட்டு வந்தது? சித்தா.
மணி என்னங்கடி இப்படியே போய் கொண்டே இருந்தா எங்கேயாவது ஸ்டாப் பண்ணி நில்லுங்களேன். மாங்காய் சாப்பிட்டு கொண்டு போனா. கீர்த்தி கீர்த்தி மாங்காய் சாப்பிட இல்லையா? இல்ல ஊத விட இல்லையா? ஊத விட இல்லையா? இல்ல இந்த குளிருக்குல மழை குளிருக்குல மாங்காய் சாப்பிடுறீங்களே, இதுக்குதான் எங்க அம்மா பேசுறவா. அது சரிஞ்சாங்க இந்த பிள்ளைக்கு வாய் ஊறுது. லியாமா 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 என்னடா என்னடா ஆ அத கீர்த்தி வாங்கி ஊதி காட்டு. எனக்கு வேணாம் வெண்டி அப்பா, நான் சாப்பிட்டு நாளைக்கு. ஆ இல்லையா நீ ஊதுறத ஊதாடி, நான் சாப்பிடுறத சாப்பிடுறேன். நீ என்னத்த ஊதுறது, நான் என்னத்த பாக்குறது?
வேற மாதிரி இருக்கிறது.
அதுதான் எனக்கு பயமா கிடக்கு. ஆஹ் பிள்ளைக்கு ஊதாத. ஆ
Time, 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 time. Time, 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 time.
நல்லா இருக்கு. பாவம், அது குழந்தை பிள்ளைக்கு வாங்கினதை பெரிய கில்லாட்டு வாங்கி ஊதி கொண்டு தெரியுது மணி.
பாத்தீங்கன்னா இந்த பக்கம் போனாலும் தண்ணிக்க பார்க்க போறோம்.
ஓ, இந்த பக்கமும் போகலாம், இந்த பக்கமும் போகலாம், இந்த பக்கம் போகல, அதை அடைச்சிட்டாங்க. இங்க குழந்தை பிள்ளைக்கு வாங்கினதை வயசு போன ஆச்சியாக்கள் அண்டியாக்கள் ஊதக்கூடாது.
ஏய் நான் விளையாடுவேன் விளையாடுவேன் விளையாடுவேன்.
அண்டியாக்கள் விளையாடக்கூடாது.
அவள் உலக அழகியே. நானே பாடி நானே செஞ்சு கொண்டு
உன்னையே நீயே உலக அழகியன்னு தெரியும். ஆ,
அது என்ன பத்தி என்ன
உன்னைய பத்தியோ? நீ ஒரு எருமை, கரடி, பன்றி அப்படியெல்லாம் சொல்ல மாட்டேன். நீ மனித உருவத்துல இருக்கிற மனித பிசாசு. இங்க பாருங்க, சின்ன பிள்ளைக்கு வாங்கி கொடுத்தத வச்சு
மணி இருநூறு ரூபாய்க்கு என்ன பிள்ளைக்கு வாங்கி கொடுத்த
இல்லையா தாங்க
நானும் குழந்தை பிள்ளையா பட்டு நீ என்ன பெரிய பிள்ளையா பட்டு நான் என்ன செய்யறது?
இங்க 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 பாருங்க, இங்க பாருங்க. அம்மா தங்கம், அம்மா தங்கம், அம்மா தங்கம், அம்மா தங்கம்.
மணி அவ புண்டை வீட்டை போக்கடையிலே முடிச்சிரு புல்லா.
மணி எதுக்கு பிள்ளைக்கு வாங்கி கொடுத்தது?
நானும் புள்ளதான் பேய் என்ன
நீ சகித்தான்
வடை வேணுமா, பேட்டிஸ் வேணுமா?
ஒன்று வேணாம்.
பாத்தீங்கன்னா இவ்வளவு தான் எங்களோட வீடியோ. நாங்க இந்த வீடியோ ஏன் வந்து சிம்பிளா முடிச்சு கொண்டோம்னா, நாங்க இந்த இந்த இடத்த சும்மா பார்க்க வந்தோம். பார்க்க வந்த இடத்துல உங்களுக்கும் காட்டுவோம்னு ஒரு சின்ன நோக்கத்தோட தான் நினைக்குது இந்த இடத்த.
உங்களுக்கு நாங்க நாங்க பார்க்க வந்த இடத்த உங்களுக்கு காட்டிட்டு
இது எங்க எங்கட இரணைமடு குளம், எங்கட ஊர் குளம்.
ஆஹ் எங்கட ஊர் எங்கட இடம் என்ற ஒரு பெருமையோட நாங்க எங்களோட பெருமையான இடத்துக்கு பார்க்க வந்தோம் அப்படின்னு சொல்லலாம் நினைக்குது.
ஓ
எங்கட ஊர்ல இருக்கிற நல்ல விஷயங்களை உங்களுக்கும் காட்டுறதுக்கு வந்தோம்.
பகிர்ந்து கொள்கிறோமே ஒரு பெருமை இருக்குதானே, எங்கட ஊர் எங்கட இடம் எங்கட ஊர்ல ஸ்பெஷலான இடம்னா நாங்க பார்க்க வராம எப்படி அப்படின்னு ஆயிடுச்சு. அப்படி நாங்க பார்க்க வந்தோம். இழுத்து கொண்டுது போலீஸ்காரங்களாம் உங்களை பத்தி கொண்டு போறீங்கன்னா பயமா இருக்கு.
இப்ப உங்களுக்கும் இந்த இடத்துல வந்து பாருங்க. ஒண்ணு இப்ப வாங்க திறந்து வைக்கிறேன்னா திறந்து விட்டுருப்பேன். நீங்களும் பார்க்க விருப்பம்னா வந்த வடிவா பாருங்க. இவ்வளவு தான் எங்களோட வீடியோ. உங்களோட வீடியோ உங்களுக்கு கொள்ள போறோம்.
இப்ப பாத்தீங்கன்னா ரியா இந்த கையில ஆறாயிரம் ஊதட்டாமண்டு நானும் வாக்கு ஊதியெல்லாம் காட்ட போறோம்.
உங்களுக்கு
ஆஹ்.
சரி,
இவ்வளவு தான் எங்களோட வீடியோ. உங்களோட வீடியோ முடிச்சு கொள்ள போறோம். உங்களுக்கு எங்களோட வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோல பார்க்கலாம். பாய்.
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 <laughs>